ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு அட்டகாசமான அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் ட்ரிப்பாக ஒழுகுது பாருங்கள். அத்திப்பழத்துக்கு வந்து பாட்டில் வச்சுருக்குறேங்க. தண்ணி இப்போ சொட்டு சொட்டாக ஒழுகுற மாதிரி வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது கொஞ்சம் நல்லா அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்குது. அதனுடைய பழம் வந்து நல்லா பெரு பெருசாக ஆகுதுங்க. அதனால தான் சரி நம்ம தண்ணி விட்றத விட இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஒவ்வொரு செடிக்கும் வச்சு விட்டோம்னா அது பொழுதுனிக்கும் அந்த ஈரம் காற்றுட்டு நல்லா செடி வந்து நல்லா சிலுசிலுப்பாக இருக்குதுங்க. நிறைய பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். அதனால தான் உங்களுக்கும் இந்த ஐடியா வந்து சொல்லிக் கொடுக்குறேங்க. நீங்களும் இது மாதிரி பண்ணுங்கள், நல்லா இருக்குது, இந்த இந்த மெத்தட் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. வாங்க ஒரு அத்திப்பழம் இருக்குது, பறிச்சிக்கலாம். எவ்வளோ அழகாக செவந்திருக்குது பாருங்கள். இது என்னமோ குருவி பார்க்கலைங்க. நான் எந்த பழத்துக்கும் கவரே போடுறதில்லைங்க. சரி சாப்பிட்டா சாப்பிட்டு போட்டுன்னு சொல்லி விட்டுறது தாங்க. அது சாப்பிட்லைன்னா நான் பறிச்சிக்கிறேங்க. ஒரு காய்ங்களுக்காக இருக்கட்டும் பழத்துங்களுக்காக இருக்கட்டும் நான் எதுக்குமே கவர் போடுறதில்லைங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பழுத்துருக்கு. வாங்க அடுத்தது வந்து இன்னொரு மரத்தில் அத்திப்பழம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சிக்கலாம். இது ஒரு நாள் எடுத்ததுங்க, அது ஒரு நாள் எடுத்ததுங்க. அதே மரம்தான். இது ஒரு நாள் பழுத்திருந்ததுங்க, அது ஒரு நாள் பழுத்திருந்தது. ரெண்டு நாள் சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு நாள் வீடியோவில் காட்டுறேங்க. வீடியோ நம்ம அப்பப்போ எடுத்து வைக்கிறதுனால எல்லாம் உங்களுக்கு வந்து சேர்த்து நான் வந்து வீடியோவாக கொடுக்கறதுனால உங்களுக்கு அத்திப்பழம் நிறைய பறிக்கிற மாதிரி தெரியுதுங்க. வாங்க அடுத்தது அகத்திக்கீரை பறிச்சிக்கலாம். நிறைய இப்போ இந்த இலையுதிர் காலத்துக்கு நிறைய பழ செ கீரை வந்து பழுத்து பழுத்து கீழே உழுதுங்க. அதனால தான் கீரையை கட் பண்ணிடலான்ட்டு கட் பண்ணுறோங்க. ஏன்னா வேஸ்ட்டாக போகிறத விட நாம் கட் பண்ணி சமைச்சு சாப்பிட்லாங்க. பூவும் நான் வைக்க விட்றதில்லைங்க. அதனால சரி கீரைக்கு வேண்டியதானேன்னு சொல்லிட்டு நானும் கீரை கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துறது தாங்க. நிறைய இப்போ கீரை இந்த பேக்குங்களே நிறைய இருக்கிறதுனால இதை கவனிக்காத விட்டுட்டேங்க. அதனால் இது நிறைய பழுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சுங்க. இப்போ நம்மளுக்கு கீரை இல்லை அப்படின்ற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு நான் போவேங்க. ஆனால் நிறைய கீரை பேக்கில் நிறைய கிடைக்காதனால இந்த கீரை அப்புறம் பறிச்சிக்கலாம் அப்புறம் பறிச்சிக்கலான்னு விட விட பார்த்திங்கன்னா பூரா பழுத்தே போயிடுச்சுங்க. அதனால தான் சரி பார்த்தேங்க. சரி வே வேறு வழி இல்லை, இதை கட் பண்ணிடலான்ட்டு கட் பண்ணுறேங்க.
அகத்திக்கீரை உண்மையிலேயே நம்ம உடம்புக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸுங்க. ஒரு நாளைக்கு தேவைப்படுற அத்தனை கால்சியம் சத்தும் இந்த ஒரே அகத்திக்கீரை நம்மளுக்கு கிடச்சிருதுங்க. அந்த அளவுக்கு இதில் அவ்வளோ கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்குதுங்க. ஃபைபர் சத்து இருக்குது. அந்த மாதிரி உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்தான கீரைங்க இது. எல்லா கீரையை விட அகத்திக்கீரை உண்மையிலே பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ஒரு கத்தை கீரைங்க, ஒரு கத்தைக்கு மேலே வருங்க. நம்மளுக்கு கடைங்களில் கூட அகத்திக்கீரை கிடைக்கிறது இல்லைங்க. அதனாலே இதை நான் பக்கெட்டில் வச்சு வளர்த்திட்டு வரேங்க. வாங்க அடுத்தது கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புதிய ரகம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து செடி ரெடி ஆயிடுச்சுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நீல கலரில், அதாவது ஊதா கலரில் வால் கத்திரிக்காய்ங்க, அதாவது நீளமாக இருக்குங்க. அந்த கத்திரிக்காய் வந்து இப்போ நல்லா ரெடியாக இருக்குதுங்க. அது உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வீடியோ போடுறேங்க. நிறைய வீடியோ ஏற்கனவே எடுத்து வச்சுருந்ததுனால இப்போ அது ஒவ்வொன்றும் நம்மளுக்கு போட்டு முடிச்சிடலான்ட்டு முடிக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்த வீடியோங்க, உங்களுக்கு ஒவ்வொன்றா போட்டு விட்றோங்க. திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா நான் விதை பேக்கில் போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னென்ன விதை நட்டிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக போடுறேங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா விதை போடுறோம் என்னென்ன மாடித்தோட்டத்தில் நான் விதை போடும் போது போடுறவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்றது எனக்கும் தெரியுங்க. அதனால் விதை நான் இப்போ போட்டாச்சுங்க, நீங்களும் போட ஆரம்பிக்கலாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேங்க. நான் என்னென்ன விதை எப்படி எப்படிலாம் போட்டிருக்கேன், அதுக்கு எப்படி நான் நம்ம போட்டால் முளைக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேங்க. அந்த மாதிரி நீங்களும் போடுங்க, கண்டிப்பாக முளைச்சிரும். அந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. திங்கக்கிழமை விதை நடவு வீடியோன்னு வருங்க. அதனால் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றது அதுக்கும் ஒரு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா விதை நடுறது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த விதை நடுறதை நான் எப்படி நடுறேன், அது எப்படி முளைப்புத்திறன் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாற்று கத்திரி நாற்றுலாம் முளைச்சிருக்கிறத உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றும் நான் வீடியோ போடுறோம் பாருங்கள். பார்த்துன்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் வந்து அந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் பலன் கொடுக்குங்க. அதனால தான் நான் என்னென்ன பண்ணுறேனோ உங்களுக்கு அதை அத்தனையும் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து நான் போடுறேங்க. இதை வந்து நீங்கள் பார்த்து பயன் பெறுங்கன்னு தான் நான் சொல்ல வரேங்க. இதுலேருந்து நாங்கள் அவரைக்காய் பறிச்சிக்கலாம். ஏன்னா நிறைய புது ரகம் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. அந்த மண்ணில் வந்து நம்ம எப்படி அதை போட்டால் அது எப்படி முளைப்பு திறன் வருது அப்படின்றத பார்க்கணுன்றதுனால தான் இந்த முறை நிறைய புது விதை போட்டிருக்கேன். என்னென்ன விதை போட்டிருக்கேன் அப்படின்றத நீங்கள் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க அடுத்தது வெள்ளைப்பாகல் பறிச்சிக்கலாம்.
இந்த முறை நான் வெள்ளைப்பாகல் வந்து பார்த்திங்கன்னா விதையே போடலைங்க. ஏற்கனவே நம்ம வந்து காய்கறி வேஸ்ட்டில் போட்டு வச்சுருந்ததில் விதை முளைச்சதில் அதை நான் பிடுங்கி நட்டு வச்சுருக்கிறேங்க. அதுவே நாலு பேக் நட்டு வச்சுருக்கிறேங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த வெள்ளைப்பாகல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வேஸ்ட்டுன்னு போடுறதுலேயே நம்மளுக்கு முளைச்சிக்கிச்சிங்க. அந்த அளவுக்கு இந்த வெள்ளைப்பாகல் வந்து விதை முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குதுங்க. அதுக்கு சொல்ல வரேங்க நான். இந்த மாதிரி பேக்குங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சைஸு, என்னென்ன எந்த சைஸுக்கு எந்த வே வே விதை போட்டிருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை மிஸ் பண்ண வேண்டாங்க. தொடர்ந்து என் வீடியோவை பார்த்துட்டு வாங்க. நான் என்னென்ன பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களாலையும் இதே மாதிரி அறுவடை எடுக்க முடியுங்க. நீங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லலாம், இந்த மாதிரி நான் ப விதை நட்டு நான் வளர்த்தி இந்த மாதிரி உங்களாட்டம் நானும் அறுவடை பண்ணுறேன் அப்படின்றத நீங்களும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொ தெரிவிக்கலாங்க. எனக்கு அது பார்க்கும் போதும் படிக்கும் போதும் ஒரு சந்தோஷங்க. விதை நடுற வீடியோவோ மண்கலவை வீடியோவோ எனக்கு சரியாக போகிறதில்லைங்க. இருந்தாலுமே நான் ஏன் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறோம் வீடியோவை அப்படின்னா, அதில் நிறைய பேர் வந்து பயன்பெறுறீங்க. சில பேர் ஃபுல்லாக பார்த்து அதை அதை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மண்கலவை கலக்கிறீங்க, அதை அதுக்கு தகுந்த மாதிரி விதை போடுறீங்கன்றதுக்கு வேண்டி தான் ஒரு சில பேருக்கு அது உபயோகப்படுதுன்றதுனால தான் வீடியோ போடலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறேங்க. அதனால தான் இந்த விதை நடுற வீடியோ எனக்கு வந்து போனாலும் சரி போடலனாலும் சரின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து அதை போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. திங்கக்கிழமை பாருங்கள். வாங்க அடுத்து வந்து கீரை பறிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து நிறைய கீரை அறுவடை இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பழச்செடியில் பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை எல்லாம் படர்ந்து கிடக்குதுங்க. அதனால இன்றைக்கி எல்லா பழச்செடியில் இருக்கிற கீரையை பூரா கட் பண்ணிடலான்ட்டு இப்போ கட் பண்ணுறேங்க இன்றைக்கி. ஏன்னா நீங்களே பாருங்கள் எப்படி கீரை செலு செலுப்பாக எப்படி இருக்குதுன்றது நீங்களே பாருங்கள். அவ்வளோ கீரை ரப்பிட்டு இருக்குதுங்க. அதாவது இப்போ நான் எப்படி சமைக்கிறேன் அப்படின்னா, எந்த காய் பொருள் செஞ்சாலுமே அதில் ஒரு புடி கீரை போட்டு செய்கிற அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து கீரை வந்து நிறைய இருக்குதுங்க. பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த லிட்டில் ஆரஞ்சுலேயும் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை நல்லா தள தளன்னு இருக்குதுங்க. அதனால தான் சரி அதில் சத்து உரியுதுன்றதுனால அதில் இருக்கிறதையும் பிடுங்கி விட்றோங்க. ஒவ்வொரு பழச்செடிலையுமே நிறைய இருக்குதுங்க. அதனால தான் சரி எல்லா பழச்செடியில் இருக்கிறதையுமே இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணுறேங்க இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா கொடி லெமனுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அதுலேயும் ட்ரம்மில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய கீரை பாருங்கள், குப்பைக்கீரை முளைச்சிருக்குது. நல்லா தலை தலைனே ஏறிடுதுங்க. அந்த பழச்செடிக்கு நம்ம எப்படி டே தண்ணி விட்றதுக்கு போடுறோமோ அது அதனால அந்த மண்ணுக்கும் அந்த இலை சரகனுடைய ருஜிவுக்கும் கீரை நல்லா வளருதுங்க.
ஆனால் என்னுடைய செடியில் பார்த்திங்கன்னா ஆட்டெருவு மட்டும் இருக்காதுங்க, இலை சரகும் சேர்த்து இருக்கும், காய்கறி வேஸ்ட்டு இருக்கும் பேக்கில். அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தணுங்க. வெறும் எருவு மட்டும் பயன்படுத்துகிறதும் நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அதில் நான் இலை சரகும் போட்டிருப்பேன், காய்கறி வேஸ்ட்டும் இருக்குங்க. பாருங்க அடுத்து முலாம்பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த முறை ஒரு ரெண்டு மூணு முலாம்பழம் சூப்பராக இருக்குதுங்க. கொடி பாருங்கள் எப்படி ஏறி இருக்குதுன்ட்டு. புது கொடியும் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கொடியும் இந்த முறை நான் வந்து விதைக்க அதுவும் அதிலேருந்தும் விதை விடலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இப்போ ஒரு மூணு காய் நல்லா நீள் நீளமாக இருக்குதுங்க. சரி, மொதல் காயே நம்ம விதைக்க விட முடியாதுங்க. எப்போயுமே நீங்கள் விதைக்க விடும் போது பார்த்திங்கன்னா மொதல் காயை விடாதீங்க, மொதல் காயை கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விதைக்க விட்டு நீங்கள் எடுக்கலாங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். பாருங்கள், மூணு பாவக்காய், கத்திரிக்காய், தக்காளி இன்னும் அறுவடை இருக்குதுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கீரைங்க இன்றைக்கும் கீரை பறிச்சிருக்கிறேங்க. மறுபடியும் கலக்காய் அறுவடை இருக்குதுங்க. கலக்காய் செடி வந்து நான் தொக்கு போட்டிருந்தேங்க ரோஸ் செடிக்கெலாம். அந்த தொக்கு நான் வந்து உரமாக கொடுத்துருந்தேங்க. அதுலேருந்து ஒன்று ரெண்டு விதை முளைச்சி கலக்காய் இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணுறேங்க. அது எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். தக்காளியும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ தக்காளிக்கு இருக்குதுங்க. கத்திரிக்காயும் ஒரு அரை கிலோ இருக்கும். கீரையும் பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை சூப்பராக இருக்குதுங்க. வாங்க அடுத்தது வந்து எப்படி கீரை ம நிறைஞ்சிருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள், பொதாராட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். அதுதான் இன்றைக்கி எல்லா கீரையுமே க்ளீன் பண்ணிடலான்ட்டு க்ளீன் பண்ணுறோங்க. பூராமே பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை தாங்க நிறைய இருக்குது. அதுவும் பாருங்கள், தலை பாருங்கள் எவ்வளோ செருக்க இருக்குதுன்னு. பொன்னாங்கண்ணி கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா உடம்புக்கு ஒரு அவ்வளோ ஒரு சத்தான கீரைங்க. ஏன்னா நம்மளை வந்து இளமையாக வச்சுக்குங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரை. தோலுக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்துங்க அது. பொன்னாங்கண்ணி கீரை எதுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னா நம்ம இளமை தோற்றத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, தோல் சுருக்கத்தை தவிர்க்கும். அந்த மாதிரி கீரைங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரை. அதனால் இந்த கீரையும் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அதாவது தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து கொஞ்சம் தீர்வு கொடுக்குங்க. நான் அப்படியே வேரோடு பிடுங்கிட்டுங்க. பிடுங்கிட்டு அந்த வேரை அப்படியே அதுக்கே உரமாக கொடுக்குறேன் பாருங்கள். காஞ்சிச்சின்னா நான் எடுத்து அப்படியே அதை கலந்து விட்ருவேங்க. எந்த ஒரு செடியுமே நான் வந்து கீழே தூக்கி போடுறது இல்லைங்க. எல்லாமே பழச்செடியில் இருக்கும், காய்கறி செடியில் இருக்கும். வேஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா எதையுமே நான் வேஸ்ட்டே பண்ணுறதில்லைங்க. இப்போ நம்ம மாடி தோட்டத்தை பழைய செடியெலாம் நம்ம பிடுங்குறோம் அப்படின்னா அதே கூட நான் ரீயூஸ் பண்ணுறேங்க. அதாவது அந்த செடிங்களவே அப்படியே அந்த பேக்கில் போட்டு நான் வந்து ரீயூஸ் பண்ணிட்டு வரேங்க.
ஆ பாருங்கள், கலக்காய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது பாருங்கள். நிலத்துல கூட இவ்வளோ ஹைட்டு வளராதுங்க, அவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது பாருங்கள். ரோஸ் செடிங்க இது. செ ரோஸ் செடி வந்து பட்டு போயிடுச்சுங்க. அதனால் சரி விட்டுட்டேங்க. அந்த கலக்காவாவது விளையட்டும்னு சொல்லி விட்டேங்க. பார்க்கலாம் அது எப்படி விளைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எனக்குமே இது ஆர்வமாக இருக்குதுங்க. கொஞ்சம் மண் வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ கலக்காக இருக்குது பாருங்கள். ஒரு இருபது கலக்காக இருக்குதுங்க. பரவாயில்லைங்க, மோசம் போல். ஒரு நல்ல ரகம்தாங்க இது. ஒரே ஒரு விதையில் நம்மளுக்கு இவ்வளோ கலக்காக கொடுத்துருக்குது பாருங்கள். இதை வந்து நான் வந்து ரோஸ் செடியில் வந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், கலரி விட்டோம்னா செடி பட்டு போயிடும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேங்க. இதெல்லாம் பழைய மண்ணுங்க, அதனால் மண் கொஞ்சம் இறுகி இருக்குதுங்க. நம்ம கொட்டினோம்னா பார்த்திங்கன்னா பளபளன்னு தாங்க இருக்கும். பாருங்கள், இதையுமே பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த அந்த காயை மட்டும் கட் பண்ணிக்கின்னு அந்த தலையை பார்த்திங்கன்னா பழச்செடிக்கு தாங்க அதை உரமாக கொடுக்குறேன் நான். ரொம்ப தண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலுவாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம பழச்செடிக்கு வந்து ஒரு வாரம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மண்ணை கிளறி விட்டோம்னா அது அடியில் போய் மக்கிக்குங்க. பழச்செடிக்கு அது ஒரு உரமாயிடுங்க. எதுவுமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. இந்த மாடித்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த செடியுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. களைச்செடி அப்படின்னு தூக்கிலாம் தொலைவாக போட வேண்டாங்க. பேக்கில் போட்டு வைங்க, காஞ்ச பின்னாடி அதை கலக்கி விடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி பொன்னாங்கண்ணி கீரை எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் ரோஸ் செடியில் தாங்க முளைச்சிருக்குது. ரோஸ் செடி பார்த்திங்கன்னா இதுவும் பட்டு போகிற மாதிரி தாங்க இருக்குது. அதனால நானும் விட்டுட்டேங்க. எல்லா ரோஸ் செடியுமே வந்து பட்டு போகிற மாதிரி இருக்குதுன்னு தான் நானும் அப்படியே விட்டுட்டேங்க. அதனால தான் புது ப ரோஸ் செடி ஒரு பத்து ரோஸ் செடி வாங்கிட்டு வந்து நட்டதுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் செடியை நான் ரீயூஸ் பண்ணி இப்போ இதை வந்து நல்லா இப்போ வளருதுங்க. வேறு பேக்கில் மாற்றிட்டுங்க. மண்ணை மாற்றி வேறு பேக்கில் மாற்றுனதுனால இப்போ நல்லா இருக்குதுங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கீரை பாருங்கள், பருப்பு கீரையும் இருந்ததுங்க. அது உங்களுக்கு கட் பண்ணிட்டேங்க. நிறைய லென்த்தாக போகுது வீடியோ அப்படின்ட்டு. நிறைய பாருங்கள் பருப்பு கீரை இருக்குது பாருங்கள். அதையும் இன்றைக்கி கட் பண்ணுங்க. ஒரு லிட்டில் ஆரஞ்சு இருந்ததுங்க. பாருங்கள் கலக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை தலைங்க, பூரா காஞ்சி உதிர்ந்து போ உதிர்ந்துருச்சுங்க. அதனால் சரி எடுத்து வச்சுங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
பொன்னாங்கண்ணி கீரை ஒரு தட்டு, பருப்பு கீரை ஒரு தட்டுங்க. அந்த அளவுக்கு கீரை நிறைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கி. என்னுடைய கீரை எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு பண்ணுங்கள். கலக்காய் எப்படி இருக்குதுன்றதையும் கமெண்ட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். திங்கக்கிழமை ம விதை விதைப்பு வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி வந்து விதையை நடுங்க. விதை வந்து வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுக்குறேங்க, தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.